ராஜ்குமார் அப்படிங்கிற ஐடி எம்ப்ளாய்க்கு ஸ்ட்ரீட் ஃபுட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ டெய்லி அவர் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவார். அப்படி ஒரு நாள் அவர் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அவரோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் காளான் சாப்பிட்டு அவரோட வீட்டுக்கு போயிருக்காரு. பட் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவருக்கு ரொம்பவே சிவியரான தொண்டை வலி, மூச்சு திணறல், நெஞ்செரிச்சல் இது எல்லாமே வந்திருக்கு. ஸோ பயந்து போன ராஜ்குமார் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அண்ட் அந்த ஹாஸ்பிட்டலில் அவரை செக் பண்ணி பார்த்தப்போ அவரோட தொண்டையிலேருந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் வரைக்கும் முழுசாக வெந்து போயிருக்கிறது தெரிய வருது. இதை பார்த்ததும் ஷாக் ஆன டாக்டர்ஸ், ஒரு மனுஷன் ஆசிட் டைரெக்டாக குடித்தா மட்டும்தான் இந்த மாதிரி விளைவுகள்லாம் வரும். ஸோ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ராஜ்குமாரும் பகல் ஃபுல்லாக நான் வீட்டு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்டேன், பட் நைட் வீட்டுக்கு வரும்போது காளான் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவர் சாப்பிட்ட அந்த காளானில் தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்புக்கு போயிட்டு ஃபுட் சாம்பிள் கலெக்ட் பண்ணி அந்த லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க. பட் அந்த லேப் டெஸ்டோட ரிசல்ட்ஸ் படி ராஜ்குமார் அன்னைக்கு சாப்பிட்ட காளானில் ஹை கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஃபார்மால்டிஹைட் இருந்திருக்கு, அதாவது ஃபார்மலின். இந்த ஃபார்மலின் அப்படிங்கிறது ஒரு பொருள் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அது மேலே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்பனண்ட். சில வருஷத்துக்கு முன்னாடி சித்தார்த் நடிச்சிருந்த அருவம் அப்படிங்கிற படத்தில் கூட ஃபிஷ்ஷில் ஃபார்மலின் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருந்திருக்கும். அண்ட் இந்த ஃபார்மலினை ஒரு பொருள் மேலே யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதே நேரத்தில் அதை சாப்பிடக்கூடியவங்களுக்கு ரொம்ப அதிகமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கும். ராஜ்குமார் அன்னைக்கு காளான் சாப்பிட்ட அந்த கடையில் காளானை மொத்தமாக வாங்கி அன்னன்னைக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுனால அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதில் ஹை கான்சன்ட்ரேஷனில் ஃபார்மலின் கலந்துருக்காங்க. அண்ட் அவர் அன்னைக்கு சாப்பிட்ட காளானில் வழக்கத்தை விட ரொம்ப அதிகமான ஃபார்மலின் கலந்துருந்ததுனால அவருக்கு ரொம்ப சிவியரான ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்திருக்கு. ஆக்சுவலி நான் உங்களை ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடாதீங்க, இல்லை கடைகளில் சாப்பிடாதீங்க, பானிபூரி சாப்பிடாதீங்க, காளான் சாப்பிடாதீங்க அப்படிலாம் சொல்ல வரல. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த கடையில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கா, இல்லைனா அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களில் ஏதாவது கலப்படம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அண்ட் அடுத்த எபிசோடில் எந்த ஃபுட்டை பேஸ் பண்ணி நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.